Joyce Meyer வந்து வேதத்தில் இருக்கிற நூறு வாக்கு தத்தத்தை தனியாக எடுத்து விசுவாசிச்சு, இது எனக்காக ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிறார் என்று விசுவாசித்த போது கர்த்தர் அந்த நூறு வாக்கு தத்தங்களையும் இன்றைக்கு அவங்க வாழ்க்கையில நிறைவேற்றுவார். ஆனால் நம்ம விசுவாசிக்கிறதற்கு கர்த்தர் அப்படியே செய்வார். ஆமேன்னு சொல்லுங்க. அதனால எல்லாரும் என்ன பண்ணணும் அப்படின்னா, எது வந்தாலும் அவருடைய வார்த்தையை தான் தேடணும், அவருடைய வார்த்தையை தான் தேடணும். அதான் மரியாள் சொல்லும்போது சொல்றாருங்க, அவர் உங்களுக்கு என்ன சொல்றாரோ அதன்படி செய்யுங்கள். அவர் உங்களுக்கு அங்க திராட்சரசம் குறைவாயிருச்சு, என்ன பண்ணுவோன்ற ஒரு பெரிய கேள்விக்குறி. அப்போ அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவருடைய வார்த்தையை கேளுப்பா, அவருடைய வார்த்தையை கேளு, அவர் சொல்றபடி செய்யுங்க, எல்லாமே நல்லதா நடக்கும். ஆமே. அதனால இந்த மாதம் வார்த்தைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குற மாதம். நீங்க நிறைய பைபிள் படிக்கணும், வீட்டில் வந்து வசன சத்தம் கேட்டுட்டே இருக்கணும். அது மாதிரி உங்க வீடுகளில் நிறைய வாக்குத்தத்த வசனங்கள் அப்படி தொங்க விடப்படணும். வசனத்தின் மேல அவ்வளோ பிரியமா இருக்கணும். ஏதாவது ஒரு வசனத்தை பாசா பார்த்தா ஆசையா நீங்க வந்து இது எனக்கு தான், இது எனக்கு தான் அப்படின்னு நீங்க வந்து உரிமை பாராட்டணும். அதான் ஒரு மனுஷனுக்கு வந்து ஒரு கோடி ரூபாவுக்கு ஒரு ப்ராஜெக்ட் வந்து பண்ண வேண்டியது இருந்துச்சு. அப்போ அவர் போன இடத்துல தோல்வியாகி அவமானத்தோடு திரும்பி வந்தாராமா. திரும்பி வரும்போது அவருடைய காரை ஓட்டிட்டு இருக்கும்போது முன்னாடி எழுதப்பட்டிருந்துச்சாமா, கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம். அந்த வார்த்தையில என்ன அப்படியே அந்த அந்த சூழ்நிலையில் அவருக்கு கிடைச்சுன்னு தெரியாது. ஆனால் என்னமோ அந்த வார்த்தை வந்து கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம், இந்த பிரச்சனை எனக்கு ஆதாயம் அப்படின்னு அவருடைய கார்லேருந்து அவர் வீட்டுக்கு போகிறதுக்குள்ள அந்த ஆஃபீஸ்லேருந்து கால் வந்துச்சான். இல்லை சார், உங்களை திரும்பவும் நாங்கள் வந்து உங்களை அக்ரிமெண்ட்டுக்கு நாங்கள் சைன் போட்டோம், நீங்கள் அந்த ப்ராஜெக்டை பண்ணுங்கன்னு சொல்லி அந்த சாட்சியை ஆண்டவர் நிறுத்தினாராமா. அப்போது நீங்கள் விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். யாரோ ஒருத்தருக்கு எழுதப்பட்டது, யாரோ ஒருவர் சுவத்துல எழுதுனது. ஆனா நான் நம்புறேன், ஏற்ற வேளையில நம்புறவங்களுக்கு அந்த வார்த்தை ஆம் என்றும் ஆமேன் என்றும். ஹல்லேலூயா. கைகளை எல்லாரும் உயர்த்தி சொல்லுவோம், ஆண்டவரே உங்க வார்த்தையை நான் நம்புறேன், உங்க வார்த்தையை நான் விசுவாசிக்கிறேன், உங்க வார்த்தை எனக்கு போதும் ஆண்டவரே, உங்க வார்த்தை எனக்கு போதும். ஆமேன். ஒரு சின்ன ஒரு குட்டி ஒரு சர்ச்சுக்கு போகும்போது அங்க இருக்கிற ஒரு வாலிப தங்கச்சி வந்து நடந்துகிட்ட விதம் வந்து எனக்கு ரொம்ப வித்தியாசமா இருந்துச்சு. அப்படின்னா முந்திரி கொட்டைன்னா அவ்வளோ பெரிய முந்திரி கொட்டை. ஒரு வசனம் வாசிக்க சொல்றதுக்கு முடி நான் சொல்லி முடிக்கிறதுக்குள்ள அதை அது வந்துச்சோ இல்லையோ அப்படியே தப்பு தப்பாக வாசிச்சிடுறது. அப்புறம் வந்து ஒரு பாட்டு பாடுங்க அப்படின்னு சொன்னால் உடனே எந்திரிச்சு நின்று பாட்டு பாடுறது, பயங்கரமான உற்சாகம். உடனே முடித்த உடனே நான் அந்த கன்வென்ஷன் முடிஞ்சிருச்சு. முடித்த உடனே எல்லாரும் ஜெபம் பண்ண வரும்போது அந்த பாப்பாவும் ஜெபம் பண்ண வந்தாங்க. ஜெபம் பண்ண வந்த உடனே, பாஸ்டர் எனக்காக ஜெபம் பண்ணுங்க, நான் வந்து நிறைய பேருக்கு முன்னாடி நல்லா பாடணும் கர்த்தருக்காக, எனக்கு நல்ல குரல் வளம் வேணும், கர்த்தர் இப்போவே ஏற்கனவே ஒரு பத்து பாட்டு கொடுத்துருக்கிறாரு, நான் ஒரு நூறு பாட்டாவது எழுதணும் அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப உற்சாகமாக தெரிஞ்ச மாதிரி இருந்துச்சு எனக்கு.
அந்த புள்ள வந்து எங்கிட்ட ஜெபம் பண்ண நிற்கும் போது சுற்றி இருக்கிற அந்த வாலிப தம்பிங்க தங்கச்சிங்க இருக்காங்கல்ல வா சர்ச்சில், அதான் போயிட்டானா அவ்வளோதான்டா பாஸ்டர் எவ்வளோ நேரம் அறுக்க போகிறான்னு தெரில அப்படின்னு அவங்க ஒவ்வொருத்தரும் சிரித்து ஒருத்தருக்கு ஒருத்தர் நக்கல் பண்ணுறாங்க. ஆனால் அந்த பிள்ளைக்குள்ளே வந்து ஒரு ஒரு அந்த ஒரு உந்துதல் அப்படின்னா ஏதாவது செய்யணும் ஏதாவது செய்யணும் அப்படின்னு. அது உண்மையிலே என்னுடைய கண்களுக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. நான் அந்த கன்வென்ஷன் இப்போ போயிட்டு ஒரு ஃபோர் இயர்ஸு நாலு வருடம் தாண்டி அந்த பிரான்ச் சர்ச்சிலேருந்து அந்த பாஸ்டர் எனக்கு கால் பண்ணார். பாஸ்டர், இந்த மாதிரி நம்ம சர்ச்சில் இருக்கிற ஒரு பாப்பா வந்து வீடு ஓப்பன் பண்ணுறதுக்கு உங்களை தான் கூப்பிடணும்னு சொல்கிறா, நீங்கள் கொஞ்சம் வர முடியுமா அப்படின்னு கேட்டார். யார் அப்படின்னு கேட்கும்போது அந்த பிள்ளையினுடைய பேரை சொன்னார். எனக்கு மறக்கலை. அப்போ அந்த பிள்ளை தானே அப்படின்னு நான் ஒரு வேர்டு ஏதோ சொன்னேன், இந்த இவ தானே அப்படின்னு. ஆமாம் அப்படின்னு. வீடு கட்டிட்டா பாஸ்டராவா, அவங்க அப்பா இருக்காரு, இவங்க ரெண்டு பிள்ளைங்க. அந்த வீடை கட்டி அந்த வீடை பிரதிஷ்டை பண்ணால் ஒரு ஹாலு, ஒரு கிச்சன், ஒரு பெட்ரூம். ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு எனக்கு. அப்போ கொஞ்ச நாட்கள் தாண்டிடுச்சு. தாண்டி ஒரு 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 நான்கு வருஷம் தாண்டி திரும்ப ஒரு நாள் அந்த பிள்ளைய எனக்கு கூப்பிட்டு, பாஸ்டர் நான் இந்த மாதிரி ஒரு கார் வாங்குறேன், எனக்கு ஒன்று பண்ணுங்க, எனக்கு அந்த காரை நீங்கள் ஃபஸ்ட்டு ஜாம் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன், நீங்கள் ஒன்று செய்ய முடியுமா அப்படின்னு. அந்த கடையில் போய் பார்த்தா எனக்கு பிரமிப்பாக இருந்துச்சு. அப்போது அந்த அந்த மகளுடைய அந்த உற்சாகத்தை, ஏதாவது ஒன்று செய்யணும்னு நினச்ச அந்த தரிசனத்தை கர்த்தர் அங்கீகரித்தார். அதனால் இந்த ஜெபத்தில் இருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளே, உங்களுக்கு கிருபை இருக்கோ இல்லையோ, தாளந்து இருக்கோ இல்லையோ, உங்களுக்கு பின்னாடி சுத்தி வசதிகள் இருக்கலாம் இல்லாம போகலாம், ஆனா தரிசனம் மட்டும் உங்களுக்குள்ள இருக்குமே ஆனால் என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பா நீங்க நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமாய் கர்த்தர் செய்யாம இருக்கவே மாட்டாரு. அந்த தரிசனத்தை வச்சுட்டு அதற்காக நீங்க முயற்சி எடுங்க, அதற்காக ஓடிட்டுருங்க. தேவையான எல்லாவற்றையும் ஏற்ற நேரத்தில் கர்த்தரே காரியங்களை கைகூடி கொண்டு வர பண்ணுவார். விசுவாசிக்கிறீங்களா இல்லையா? அது ஏற்ற நேரத்துல நடக்கும். ஆனா உங்க தரிசனத்தை மட்டும் சுற்றி இருக்கிற ஏதோ ஒன்றை பார்த்து நீங்க விட்டுறவே கூடாது. பின்னணி எப்படி வேணாலும் இருக்கலாம், ஆனா என்னை அழைத்த தேவன் என்னை நடத்த வல்லவராக இருக்கிறார். இல்லாதவைகளை இருக்கிறது போல அழைக்கிற கர்த்தர் அவர். ஆமோதிக்கிறீங்களா? இந்த ஜெபத்துல தரிசனத்தோடு இருக்கிற ஒவ்வொருவருக்கும் சொல்றேன், உன் தரிசனத்தை நீங்க கொண்டு வரல, கர்த்தர் தான் உங்களுக்குள்ள அந்த தரிசனத்தை வச்சாரு, அதை அப்படியே நிறைவேற்றுவார். விசுவாசிக்கிறீங்களா?
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.